ஜெய் சாய்ராம். நம்ம Runa vimochana Shirdi Saibaba தியானக்குடியில் நம்ம பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா குழந்தை வடிவில் அமர்ந்திருக்கும் Runa vimochana Shirdi Saibaba தான். உலகத்தில் வந்து எங்கேயுமே குழந்தை வடிவில் பாபா கிடையாது, நம்ம இடத்துல மட்டும்தான் இருக்கார். இந்த குழந்தை வடிவமாக இருக்கக்கூடிய சாய்பாபா கேட்ட வரங்களை அருளக்கூடியவர். எல்லாரும் வந்து பாபா வணங்குங்க. அதனால் இந்த குழந்தை பாபாவுக்கு சிறப்புனாக்க ஆலயத்தில் எந்த இடத்துலையுமே வந்து குழந்தை வடிவில் தெய்வங்களே கிடையாது. ஒரே ஒரு இடத்துல வந்து கிருஷ்ணர் வந்து குழந்தை வடிவில் இருப்பார். அது உடுப்பி கிருஷ்ணர், அது எல்லாருக்குமே தெரியும். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார். அதனால தான் திரையை மூடி மூடி வணங்குவாங்க. நம்ம இடத்துல இந்த குழந்தை சாய்பாபா பார்த்திங்கனாக்கா பௌர்ணமி மட்டும்தான் தரிசனமே. ஏன்னா இவர்கிட்ட வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே நிற்க முடியாது. அவருடைய வைப்ரேஷன் வந்து நம்மளால் தாங்க முடியாது. அதனால் இந்த பாபா வணங்கினாலே குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக அருள்வார். மன நம்பிக்கையோடு இங்கே வரவங்களுக்கு வந்து சங்கில் வந்து தீபம் போடணும். வரும்போது வெண்ணெய் வாங்கிட்டு வந்து பௌர்ணமி தோறும் இவரை வணங்கினாலே போதும், உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை பாபா அருளுவார். உலகத்தில் முதல் குழந்தை பாபா சிலை இருக்கக்கூடிய நம்ம Runa vimochana Shirdi Saibaba கோவில் மட்டும்தான். வேறு எந்த இடத்துலையுமே இந்த குழந்தை பாபா வந்து தரிசனம் பண்ண முடியாது. நம்ம ஆலயத்தில் மட்டும்தான் ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் மாலை ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த பாபா வந்து காட்சி தருவார். வேறு எங்கேயுமே இந்த ஆலயத்தில் கிடையவே கிடையாது குழந்தை பாபா. குழந்தை வரத்தில் இருக்கக்கூடிய பாபாவை தரிசனம் பண்ணுங்கள். எல்லோரும் குழந்தை பேர் பெறுங்க. நன்றி. ஜெய் சாய்ராம்.